இது காதலா முதல் காதலா, ஒரு பெண்ணிடம் உருவானதா? இது நிலைக்குமா நீடிக்குமா நெஞ்சே? உன் பார்வையில் உன் ஸ்பரிசத்தில் உன் பாசத்தில் உன் கோபத்தில் இதயத்தையே அபகரித்த சொல் பெண்ணே. இனி மீள்வதா இல்லை வீழ்வதா, உயிர் வாழ்வதா இல்லை போவதா? அமுதென்பதா விஷம் என்பதா, உன்னை அமுத விஷம் என்பதா? என்ன காதலே என்ன காதலே, என்னை என்ன செய்ய போகிறாய்? அம்மா அம்மா.
ஆஃபீஸ்லேருந்து வரும்போதே அம்மா அம்மான்னு தான் கத்திக்கிட்டே வருவேன். என்னடா சீக்கிரமாக வந்துட்ட ஆஃபீஸ்லேருந்து?
வேலையெல்லாம் சீக்கிரம் முடிச்சிட்டேன், அதான் வீட்டுக்கு வந்துட்டேன்.
சரி உட்காரு, காஃபி போட்டு தரேன்.
அம்மா, இன்னைக்கு நான் கமலியோட வீட்டுக்கு போயிருந்தேன்.
அப்படியாப்பா, கமலியை பாத்தியா? கமலி எப்படி இருக்கா?
அவ ரொம்ப நல்லா இருக்காம்மா. அவளோட புகுந்த வீட்டை எனக்கு சுற்றி காட்டுனா. அவங்க புகுந்த வீடை பற்றி அவ்வளோ பெருமையாக என்கிட்ட பேசினா. அதெல்லாம் கேட்கும்போது எனக்கு சந்தோஷமா இருக்கு. என் தங்கச்சியை அவங்க நல்லா பார்த்துக்கிறாங்கம்மா. நம்ம கமலியை நினச்சி இனிமே கவலைப்பட தேவையே இல்லை.
நல்லா இருந்தா சரிதான்டா. நம்ம வீட்டு பொண்ணு எப்படி இருப்பாளோன்னு பயம் அப்பப்போ வரும்டா.
அதெல்லாம் வரவே வேணாம். அவ அங்கே ரொம்ப நல்லா இருக்காம்மா. என்ன காவியா மெசேஜ் பண்ணியிருக்கா போல. ஓ, ஃப்ரீயாக இருக்கீங்களான்னு மெசேஜ் பண்ணுறாளா? இப்போ இவகிட்ட பேசலாமா வேண்டாமா?
மெசேஜ் இவர் பார்த்துட்டாரு, என்ன ரிப்ளை பண்ணாமல் இருக்கார் இவர்? என் மெசேஜ் வந்துச்சு. என்ன மெசேஜ்? நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன். ஃப்ரீயாக தானே இருக்கிறாரு, அப்புறம் எதுக்கு மெசேஜ் பண்ணுறதுக்கு இவ்வளோ லேட் ஆகுது? சரி நம்ம கால் பண்ணலாம்.
ஹலோ, சொல்லு காவியா.
என்ன ஆகாஷ், எப்படி இருக்கீங்க?
எனக்கென்ன, நான் நல்லா தான் இருக்கேன். இன்னைக்கு தானே பார்த்தோம், அதுக்குள்ள என்ன?
அதுவா, உங்களுக்கு பயத்தில் ஜுரம் ஏதாவது வந்திருக்குமோன்னு நினச்சி தான் கால் பண்ணேன்.
ஏய் காவியா, என்ன விளையாடுறியா? என்ன ரொம்ப கலாய்க்கிற?
ஆமாம், நீங்கள் ரொம்ப பயந்தாங்கோலியாக இருக்கீங்க. என்னோட காதலை ஏற்றுக்கிட்டு துணிந்து போராட தைரியம் இல்லை. பின்ன உங்களை நான் என்னன்னு நினைக்கிறது?
உன்னோட காதலை ஏத்துக்கிறதுக்கு எனக்கு ஒரு நிமிஷம் போதும். ஆனா அதுக்கப்புறம் வர்ற பின் விளைவுகளை பத்தி யோசிக்கிறதுக்கு தான் எனக்கு ரொம்ப டைம் எடுக்குது.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் ஆகாஷ், நீங்கள் பயப்படாதீங்க. நான் சொன்னால் அப்பாவும் அண்ணாவும் கண்டிப்பாக கேட்பாங்க. அதோட உங்கள் தங்கச்சி எங்கள் அண்ணி சப்போர்ட்டும் கிடைக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் இவ்வளோ பயப்படுறீங்க?
அப்படி இல்லை காவியா, இதனால நாளைக்கு எனக்கும் கமலிக்கும் பிரச்சனை வரக்கூடாது. அது மட்டும் இல்லை, கமலிக்கும் சூர்யாவுக்கும் பிரச்சனை வரவே கூடாது. அதுக்காகத்தான் நான் இவ்வளோ தூரம் யோசிக்கிறேன். உன்னையும் நான் அவாய்ட் பண்றது அதுக்கு தான். உனக்கு புரியுதா இல்லையா?
இதுக்கு மேலே உங்களால் என்ன அவாய்ட் பண்ண முடியாது. நம்மளோட காதலுக்கு அடையாளமாக உங்களுக்கு முதல் முத்தத்தை நான் கொடுத்துட்டேன். இதுக்கு மேலே இந்த ஜென்மத்தில் நீங்கள் மட்டும்தான் என்னோட புருஷன். வேற யாரையாவது நான் கல்யாணம் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்தால் நான் உயிரோடையே இருக்க மாட்டேன். அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன். சரி, நான் ஃபோனை வைக்கிறேன். இதுக்கு மேலே இந்த ஜென்மத்தில் நீங்கள் மட்டும்தான் என்னோட புருஷன். வேற யாரையாவது நான் கல்யாணம் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்தால் நான் உயிரோடையே இருக்க மாட்டேன். அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன். சரி, நான் ஃபோனை வைக்கிறேன்.
காவியா காவியா, ஒரே ஒரு நிமிஷம். வச்சிட்டா ஃபோனை வச்சிட்டா. இவ என்ன இவ்வளோ பிடிவாதமா இருக்கா?
இதுக்கு மேலே இந்த ஜென்மத்தில் நீங்கள் மட்டும்தான் என்னோட புருஷன். வேற யாரையாவது நான் கல்யாணம் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்தால் நான் உயிரோடையே இருக்க மாட்டேன். அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன்.
இவ என்ன இப்படி பேசுறா? என் தலையில இடிய இறக்குன மாதிரி இருக்கு. இதுக்கு மேல எப்படி தூக்கம் வரும்?
உங்களுக்கெல்லாம் இப்படி தான் ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். மானே மயிலின்னு கொஞ்சிக்கிட்டேலாம் இருந்தேன்னா இன்னும் இழுத்துக்கிட்டே தான் போவீங்க. இப்போ ஆட்டோமேட்டிக்காக ஒத்துக்குவீங்க பாரு. நீ அவரை ரொம்ப மிரட்டுறடி. ஆ, நான் மிரட்டுறேனா? நீ யாரு? நான் தான் உன் மனசாட்சி. இப்போ நான் என்ன சொல்லி மிரட்டினேன்? செத்துருவேன்லாம் சொன்னால் ஒரு ஆள் எப்படி அவரால் நிம்மதியாக இருக்க முடியாங்க? இப்போ நான் மட்டும் இங்கே என்ன நிம்மதியாகவா இருக்கேன்? அவர் தான் சொல்கிறாரு இல்லை, தங்கச்சி வாழ்க்கை எல்லாமே சொல்கிறாரு இல்லை, சொல்கிறது உனக்கு புரியுதா இல்லையா? சரி, தங்கச்சி வாழ்க்கை தான், அதுக்கு ஒரு முயற்சி கூட பண்ணாட்டா எப்படி? ரெண்டு பேரும் சேர்ந்து கொஞ்சம் முயற்சி பண்ணலாம்ல, அதுக்கப்புறம் சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு என்ன? இதனால் பெரிய பிரச்சனை வரும் தானே அவரும் சொல்கிறாரு. நீயும் சரி அவரும் சரி, பிரச்சனை வரும் வரும்னு நினச்சிக்கிட்டே பயப்படுறீங்களே தவிர பிரச்சனையை வந்தால் எப்படி ஃபேஸ் பண்ணணும்னு பார்க்குறீங்களா? உன்னால் உங்கள் அண்ணனுக்கும் அன்னிக்கும் பிரச்சனை வந்து ஏதாவது ஆனால் என்ன பண்ணுவ? அந்த மாதிரி சீப்பானவன் கிடையாது எங்கள் அண்ணன். என்ன பிரச்சனை இருந்தாலும் நேருக்கு நேராக என்ன தான் கேட்பாரு வச்சுக்கோ, அண்ணிக்கிட்ட போய் சண்டை போட மாட்டார். சரி, அண்ணிக்கிட்ட சண்டை போடாமல் இருந்து எனக்கும் ஏதாவது பிரச்சனையே வந்தாலும் அவரு கூட சந்தோஷமாக ஒரு சின்ன வீட்டில் இருந்தால் கூட போதும். அந்த காதலோட வாழ்ந்தாலே போதுமே. மண்ணாங்கட்டி காதல், காதலாவது கத்திரிக்காவது. இவ்வளோ பெரிய வசதியாக நீ இருந்திருக்க, அங்கே போயிட்டு சின்ன வீட்டில் போய் தங்குவன்றதுல டைலாக்குடி. இது டைலாக்கா வாழ்க்கையான்றதை அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ நீ கிளம்பு.
என்ன பாரதி, மணி எட்டாச்சு, இன்னும் ஆகாஷ் எந்திரிக்கலையா?
ஆமாங்க, பிள்ளைக்கு உடம்பு சரியில்லையான்னு போய் பார்க்கணும். என்ன பிள்ளைக்கு உடம்பு சரியில்லையா என்ன? இவ்வளோ நேரம் இழுத்து போத்திட்டு தூங்குறான். எப்பவுமே இப்படியெல்லாம் தூங்கவே மாட்டானே. அப்பாடா, ஜுரம் எதுவும் அவனுக்கு இல்லை.
என்னாச்சுமா, எதுக்கு தொட்டு பார்க்குறீங்க?
இல்லைப்பா, டெய்லி காலையில் சீக்கிரமாக எழுந்திருப்ப இல்லையா? ஆனால் இன்னைக்கு எட்டு மணி ஆகுது, நீ இன்னும் எந்திரிக்கவே இல்லையா? அதான் உடம்பு உடம்பு சரியில்லையோன்னு உன்னை தொட்டு பார்த்தேன்.
என்ன எட்டு மணி ஆகுதா? முன்னாடியே நீங்க எழுப்புறது இல்லையா? எனக்கு ஆஃபீஸுக்கு லேட் ஆயிடும். என்னம்மா?
டிஃபன் சாப்பிட்டுட்டு போப்பா.
இல்லம்மா இல்லம்மா, ஆஃபீஸுக்கு மணி ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
என்ன பிள்ளையோ, ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போயிருக்கலாம்.
இப்போ யார் ஃபோன் பண்ணுறது? அட காவியா, இப்போ எதுக்கு ஃபோன் பண்ணுறா? சொல்லு காவியா.
என்ன ஆகாஷ், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் என்ன பண்ணிட்டு இருப்பேன், ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்படியா, சரி, அதெல்லாம் இருக்கட்டும். சார் என்ன முடிவு எடுத்திருக்கீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
அதான் மொத்தமாக நேத்தே ஆஃப் பண்ணிட்டியே, இதுக்கு மேலே நான் முடிவு எடுக்கிறதுக்கு என்ன இருக்கு?
அப்படி வாங்க வழிக்கு என்னை விட்டால் உங்களுக்கு வேற ஆப்ஷனே இல்லை.
ரொம்ப சிரிக்காத காவியா, இனிமே தான் நம்ம லைஃப்பில் நிறைய ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்கெல்லாம் நீ ரெடியாக இருந்துக்கோ. எனக்கு எதுவும் தெரியாது, நீ தான் என்னை பிரச்சனையில இழுத்து விட்ட. கடைசியில் காலை கீழே வாரேன்னா அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்.
நான் அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன். நீங்கள் காலை வாராமல் இருந்தீங்கன்னாவே எனக்கு போதும். ஏன்னா என்னோட காதலை ஏற்றுக்கிறதுக்கே ரொம்ப யோசிச்சிங்க. அப்படி இருக்கும்போது உங்களை எந்த பிரச்சனையிலாவது நான் சிக்க வச்சிருவேனா என்ன? அதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. நம்ம ரெண்டு பேரும் நம்ம முடிவில் தெளிவாக உறுதியாக இருந்தோம்னா நம்மளை பெற்றவங்க கண்டிப்பாக நம்மளை ஏற்றுக்குவாங்க. சரியா? மிச்சத்தையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் டென்ஷன் ஆகாமல் வேலை செய்யுங்க. அப்புறம் ஆகாஷ், இன்னைக்கு ஈவினிங் மீட் பண்ணலாமா?
மீட் பண்ணலாம் காவியா, எங்கே வரணும் நீயே சொல்லு.
சரி, நான் அதை அப்புறமா உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறேன். இப்போ நான் ஃபோனை வச்சிடுறேன்.
சரிம்மா. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதோ கடவுளே, நீ தான் எங்களை காப்பாற்றணும்.
சூர்யா, சூர்யா,
என்னடி காலையிலே நல்லா கும்முன்னு மல்லிப்பூல வச்சுட்டு ஆளை தூக்குற மாதிரி வந்து நிற்கிற, என்ன?
என்ன சூர்யா, இன்றைக்கும் நீங்கள் ஆஃபீஸ் போகலையா? வீட்லேயே இருக்கீங்க?
என்ன கமலி, நைட்டு ஃபுல்லாக நான் தூங்கவே இல்லை. எனக்கு எவ்வளோ டயர்டாக இருக்குது தெரியுமா? அப்போது நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்ல. அதுவும் இல்லாமல் இன்னைக்கு நைட்டும் எனக்கு ஒர்க் இருக்கு. அப்படி இருக்கும்போது நான் இப்போவே ரெஸ்ட் எடுக்கணும்ல.
சி போங்க சூர்யா, எப்போ பாரு இதே நினப்பு தான் உங்களுக்கு.
அடடா, மேடம்க்கு அப்படியே இதுலேயுமே இன்ட்ரெஸ்ட் இல்லைல்ல பாரு. அதான் பார்த்தேனே நேற்று நைட்டு.
சி போங்க சூர்யா, வாயை மூடுங்க முதல்ல. நான் வெளில போகிறேன் ஃபஸ்ட்டு.
அடி பாவி, என்ன இந்த கமலி பகல்ல மட்டும்தான் இவ்வளோ வெக்கப்படுறா, நைட்டு கொஞ்சமும் வெக்கமும் இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த ஓட்டம் ஓடுறாளே. சரி, எங்க ஓடுற போறா? எங்க போனாலும் நைட்டு இந்த ரூமுக்குள்ள தானே வந்தாகணும். அப்ப வச்சுக்கிறேன் அவளை. காவியாவுக்கு மெசேஜ் பண்ணி பார்ப்போம் என்ன பண்றான்ட்டு. காவியா, தூங்கிட்டியா?
என்ன தெரியலையே, இன்னைக்கு மெசேஜ் எல்லாம் வந்திருக்கு.
சொல்லு காவியா, என்ன தூங்கிட்டியா?
இல்லை ஆகாஷ், முழிச்சிட்டு தான் இருக்கேன்.
இன்னைக்கு ஈவினிங் வெளியில போகலாம், மீட் பண்ணலான்னு சொன்னேன். எங்கே போகணும் மெசேஜ் பண்ணுறேன்னு சொன்னேன். ஆனால் உன்கிட்ட இருந்து எனக்கு எதுவும் மெசேஜும் வரல.
சாரி ஆகாஷ், இன்னைக்கு காலேஜ் முடிஞ்சு வீட்டுக்கு வர்றதுக்கே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதனால தான் உங்களை எங்கேயும் கூப்பிட முடியல. நம்ம கண்டிப்பாக நாளைக்கு மீட் பண்ணலாம், சரியா?
சரி சரி, நீ எதுவும் எனக்கு மெசேஜ் பண்ணவே இல்லையே, அதனால தான் நான் மெசேஜ் பண்ணேன். இப்போ நான் எப்பயாவது உனக்கு கால் பண்ணலாமா? பண்ணால் உனக்கு ஏதாவது ப்ராப்ளம் ஆகுமா?
இல்லை ஆகாஷ், நீங்கள் எனக்கு எப்போவுமே கால் பண்ணாதீங்க, நானே உங்களுக்கு கால் பண்ணுறேன், சரிங்களா? இன்கேஸ் நீங்கள் ஃபோன் அடிக்கும்போது நான் எடுக்காமல் வேறு யாராவது எடுத்தாங்கன்னா அது ஒரு பெரிய ப்ராப்ளம் ஆகிடும். அதனால் எப்போவுமே நான் கால் பண்ணுறேன். நீங்கள் ஜஸ்ட் எனக்கு ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணுங்க, ஓகே?
சரி காவியா, இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணுவோம்னு நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். கடைசியில் பாரு, அது நடக்கவே இல்லை.
அது சரி, லவ் ஓகே பண்ணி ஒன் டே தான் ஆகுது, அதுக்குள்ளே சார் ரொம்ப இமேஜின் பண்ணுறீங்க போல இருக்கு. இவ்வளவு நாளாக என்னை எப்படியெல்லாம் காய விட்டுருப்பீங்க, கொஞ்ச நாளைக்கு நான் அப்படி உங்களை காய விடுறேன் பாருங்க.
காவியா, அப்படியெல்லாம் அவசரப்பட்டு செஞ்சிடாத. என்னால் எல்லாம் அப்படி இருக்க முடியாது. பழி வாங்குறதா இருந்தா வேற எப்படி வேணாலும் பழி வாங்கிக்கோ, இப்படி மட்டும் வாங்காத please.
It's okay, no problem. சரி, சாப்பிட்டீங்களா?
அப்பாடா, இப்போவாச்சும் மேடம்க்கு இதை கேட்கணும்னு தோணுச்சு. நான் சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டியா?
நானும் சாப்பிட்டேன் ஆகாஷ், சாப்பிட்டுட்டு ரூமுக்கு வந்தாச்சு.
சரி, நம்மளோட இந்த விஷயம் இன்னும் எவ்வளோ நாளைக்கு இப்படியே யாருக்கும் தெரியாமல் மெயின்டைன் பண்ண முடியும்னு நீ நினைக்கிற காவியா?
அது எனக்கு கரெக்டாக சொல்ல தெரியல ஆகாஷ். பட் என்னோட ஸ்டடீஸ் முடிகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நானும் அதே தான் சொல்ல வந்தேன். முதல்ல உன்னோட படிப்பு முடியட்டும். உனக்கு வீட்டில் கல்யாணம்னு ஒன்று ஏற்பாடு பண்ண ஆரம்பிப்பாங்கல்ல, அந்த சமயத்தில் நம்மளோட லவ் மேட்டரை உங்கள் வீட்டில் சொல்லு, ஓகேவா? அதுக்கப்புறம் என்ன நடக்குதோ நடக்கட்டும். இதுக்கு மேலே கடவுள் விட்ட வழி.
Thank you Akash, என்னோட சுச்சுவேஷன் புரிஞ்சுக்கிட்டீங்க. முதல்ல நான் என்னோட படிப்பை கம்ப்ளீட் பண்ணிடுறேன்.
சரி காவியா, நான் போனை வச்சிடவா?
அவ்வளவுதானா?
அவ்வளவுதான்னா வேற என்ன?
ஐயோ ஆகாஷ், உங்களுக்கு கொஞ்சம் கூட ரொமான்ஸே தெரியலை. ஒரு லவ்வர் கிட்ட ஃபோனை பேசிட்டு வைக்கும்போது இப்படி தான் பட்டுன்னு ஃபோனை வைப்பீங்களா?
காவியா, நான் இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு பேரை லவ் பண்ணலை. உன்னை தான் ஃபர்ஸ்ட் டைம் லவ் பண்ணுறேன், ஓகேவா? எனக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு எல்லாம் தெரியாது. நம்ம பேசி முடிச்சிட்டோம், அதனால நான் கால் கட் பண்ணவான்னு கேட்டேன்.
ஐயோ, நான் எப்படி தான் உங்கள் கூட காலத்தை தள்ள போகிறேன்னே தெரியலை. கடவுளே, நீங்கள் மட்டும்தான் இப்படியா, இல்லை என்னோட அண்ணியும் உங்களை மாதிரி தான் டியூப் லைட்டா?
காவியா, கமலியை பற்றி ஏதாவது பேசினா எனக்கு கோபம் வந்துடும்.
ஓகே ஓகே, அண்ணியை பற்றி நான் ஒன்றும் பேசலை. இப்போ நான் ஃபோனை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு கிஸ் கொடுங்க.
ஃபோனில் கிஸ்ஸா? இதில் என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்க போகுது?
அதெல்லாம் உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு புரியாது. என்ன மாதிரி ரொமான்டிக்கான பர்சனுக்கு மட்டும்தான் புரியும். அதனால் நான் சொல்கிறத மட்டும் செய்யுங்க.
ஏன் அப்போ நீ ஃபஸ்ட்டு கொடுக்க கூடாதா?
இதுலேயும் போட்டியா? சரி, லவ்வையே நான் தான் ஃபஸ்ட்டு சொன்னேன். கிஸ்ஸும் நான் தான் ஃபஸ்ட்டு பண்ணினேன். ஃபோனில் கொடுக்குற கிஸ்ஸையும் நானே பண்ணிட்டு போகிறேன்.